உய்யாத அப்படியே.
ஆ, கீழே வச்சா ஊத்திரும். சில்லுன்னு இருந்தா குடிக்க குடிக்காது, ரெண்டுக்கும் சண்டை போடும்.
குரு குரு வருது.
ஏறி வருது. அதுவும் சண் ரெண்டும் குடிச்சா
அது குடிக்கிறதாலே அதுவும் குடிக்குது.
அங்கதான் நல்லா இருக்கும்.
சிறியதா பாரு.
அவ மேல விட்டுட்டாங்கன்னா வச்சுக்க பயந்துடுறா அவ. இது பெரிய பெரிய புலி. எங்க அம்மாக்கு என்ன அது அது விடவே மாட்டேங்குது பாரு.
நம்ம அது மேலே
மேல இருக்கிறது நக்கி நக்கி இருக்குது.
ஏ வேணாடா.
குடிடி மேடம்.
என்ன சார்?
இதா ஏறிச்சு பதைக்குது இப்ப ரெண்டுத்துக்கும்.
யார் பிடிச்சின்னு வந்தது?
அது மைனா கொத்தி கீழே விழுந்துருச்சு.
எப்ப?
இப்போ ஒரு மாசம் ஆகுது.
ஒரு மாசமா வச்சுருக்கிறியா?
இப்போ வளர்ந்துருச்சு, அதனாலதான் எல்லாம் கடிக்குது. புடிச்சுன்னு வரும்போது பல்லே இல்லை.
ம், நல்ல ஊட்டச்சத்து தெரியுது.
தக்காளி பழமே தின்றதில்ல, சரியானதுங்க. பட்னி கூட கடந்ததுங்க. அந்த தக்காளி பழமே வாயில வைக்க மாட்டேங்குது.
பால் தான்.
பால் அப்படியே பதைக்குது, அப்படியே அதுக்கு
எப்பா.
வேக்காடாகுது.
வா,
இந்தா
வா, வா, வா.
திக்குல காலில் வச்சு ஊற்றே பாருங்க. உனக்கு தான் இங்கே வருது இல்லை. ஒழுகு ஒழுகு நல்லா ஒழுகு திக்குச்சு.
குறுமுஞ்சி குறுமுஞ்சி குறுமுஞ்சி.
எதனா புதுசாக பிளான் பண்ணும். அந்த வச்சு அதை வச்சு மேலே வச்சு மூடி வேண்டியது தான் தகடப்பா போட்டு.
உள்ள உள்ள மெது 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 மெதுவாக அப்படியே வெளியே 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 வருது. உண்டு
அதுக்கு மூடி
ஒன்றுக்கு பேஞ்சா மேலே பேஞ்சிடுறது. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
சும்மாதுங்க உள்ள சொருகின்னு கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்துடும்.
எப்படி போய் உள்ளே சொருகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே. ஒரே அட்டகாசம் வீட்டில். மேலே ஏறினா கரெக்டாக ஒன்று போயிடுது. பால் குடிச்சிட்டு அப்படியே ஜம்முன்னு இருக்குதுங்க. பாருங்க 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 எப்படி பார்க்குதுன்னு. இதான் பாரு,
அந்தாட்டம் சொல்லுவாரு.
அது ஒன்று ஒன்று உள்ளே போயிடுச்சு.
அந்தாட்டு வெளியே
இந்த இந்த சந்தில் தான் அங்கே பாருங்க, எட்டி பார்க்குறத.
ஒருத்தர் வாங்க.
நாங்களாம் வரமாட்டோம்.
ஒருத்தர் ஆனால் ஒருத்தர் கூட வராமல் இருந்தால் என்ன போகிறது? தாவறது பிடிக்கும் எதிரும்.
கூறுமுஞ்சி.